மன்னார் மாவட்டத்தில் மட்டும் பேரிடரால் மொத்தம் 26,000 கால்நடைகள் பலி. பல நீர்த்தேக்கங்கள் தொடர்பில் நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. பலத்த மின்னல் தாக்கம் குறித்து விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பாரிய அழிவு. நிதியத்திற்கு 19,000க்கும் அதிகமானோர் பங்களிப்பு. அரசு ஊழியர்களின் விடுமுறை குறித்து வெளியான தகவல். இலங்கைக்கான மனிதாபிமான உதவித்தொகையை அதிகரித்த வெளிநாடு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வாகன உரிமையாளர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். இயற்கை அனர்த்தம் காரணமாக வடக்கு மாகாணத்தில் மிக அதிக பாதிப்பை எதிர்கொண்டு மன்னார் மாவட்டத்தில் 26,012 கால்நடைகள் உயிரிழந்துள்ளது என்று மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு உறுதி செய்திருக்கிறது. 40 வருட வரலாற்றில் முன்னெப்போதும் கண்டிராத வெள்ள பாதிப்பை எதிர்கொண்டு மன்னார் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த மக்களும் பாதிப்படைந்துள்ளனர். இதேபோன்று மாவட்டத்தில் பொருளாதாரமாக விளங்கும் விவசாயம், கால்நடை ஆகிய இரு துறைகளும் அழிவடைந்துள்ளது. இதில் 16,386 மாடுகளும் 9,628 ஆடுகளும் என மொத்தமாக 26,012 கால்நடைகள் அழிவடைந்துள்ளமையை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு உறுதி செய்துள்ளது. இந்த கால்நடைகளின் எண்ணிக்கைக்கு மேலதிகமாக 31,264 கோழிகளும் வெள்ளத்தால் அகப்பட்டு அள்ளுண்டும் உயிரிழந்தும் உள்ளன என கணக்கிடப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்த கால்நடைகள், கோழிகள் என்பவற்றுடன் அவற்றின் தங்குமிடங்கள், பண்ணைகள் மட்டுமன்றி அவற்றுக்கான தீவனங்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளமையினால் மன்னார் மாவட்டத்திற்கு 1000 மில்லியன் ரூபாவிற்கும் அதிக பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான 71 நீர்த்தேக்கங்கள் தற்போது வான் பாய்வதாக திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பணிப்பாளர் தெரிவித்தார். அத்தோடு திணைக்களத்திற்கு சொந்தமான நீர்த்தேக்கங்களின் மொத்த நீர் கொள்வளவில் சுமார் 80% தற்போது நிரம்பியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதேவேளை உயர்ந்து வந்த ஆறுகளின் நீர்மட்டம் தற்போது குறைந்து வருகின்ற போதிலும் ஆபத்தான நிலைமை இன்னும் நிலவுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்தது. அதே நேரம் மல்வத்து ஓயாவை அண்மித்த பகுதிகளில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலவுவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டது. பலத்த மின்னல் ஏற்படும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த அறிவிப்பு இன்று இரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. மேல் மற்றும் சப்ரூம மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருப்பதாக திணைக்களம் தெரிவித்தது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் மின்னல் தாக்குதல் அபாயத்தை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வானிலை ஆய்வு மையம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது. மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு வானிலை ஆய்வுத்துறை பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மக்கள் வெளியில் அல்லது மரங்களுக்கு அடியில் இருக்க வேண்டாம் என்றும் பாதுகாப்பான கட்டிடங்கள் அல்லது வாகனத்திற்குள் இருக்க வேண்டும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கேட்டுக் கொண்டுள்ளது. டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பாரிய அழிவுகளிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கும் தேசிய முயற்சிகளுக்கு ஆதரவு அளிக்கும் நோக்கில் நிறுவப்பட்ட ரீபில்டிங் sri Lanka நிதியத்திற்கு டிசம்பர் 2 வரை 19,000க்கும் அதிகமான வெளிநாட்டில் பணியாற்றும் இலங்கையர்கள் பங்களிப்பு செய்துள்ளதாக நிதி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷனு சூரியபெரும தெரிவித்தார். சீரற்ற வானிலையினால் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசாங்கம் நிவாரணம் வழங்குவதில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வெளிநாட்டில் பணியாற்றும் இலங்கையர்கள் பலர் சந்தர்ப்பம் கோரியதை அடுத்து நிதி அமைச்சு மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்கள் ஒருங்கிணைந்து 2 திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளது. வெளிநாட்டில் பணியாற்றும் இளைஞர்கள் முறையான வங்கிச் சேவைகள் மூலம் பணம் அனுப்ப சிரமம் ஏற்பட்டால் அவர்கள் அருகிலுள்ள இலங்கை தூதரகங்கள் மூலம் நிதியை அனுப்பலாம் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் நிதியாகவோ அல்லது அத்தியாவசிய பொருட்களாகவோ நீங்கள் வழங்கும் உதவிகள் உங்கள் குடும்ப உறுப்பினர், அண்டை வீட்டார்கள் அல்லது தேவைப்படும் எந்தவொரு இலங்கை குடிமகனுக்கும் சென்றடையும் மற்றும் இந்த பேரிடர் தருணத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க அனைவரின் ஆதரவும் அத்தியாவசியமானது என்று வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய அனர்த்த நிலையை கருத்தில் கொண்டு பல்வேறு அரசு ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி சுகாதார ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்தது. அனைத்து சுகாதார ஊழியர்களும் நோயாளி பராமரிப்புக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தங்கள் விடுமுறையை நிர்வகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் போலீஸ் அதிகாரிகளுக்கான விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. வானிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக வழங்கும் மனிதாபிமான உதவித்தொகையை 1 மில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்டுகள் வரை பிரித்தானிய அரசாங்கம் அதிகரித்தது. இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானி காரியாலயம் இதற்கு முன்னர் 6,75,000 ஸ்டெர்லிங் பவுண்டுகள் மனிதாபிமான உதவியை வழங்குவதாக அறிவித்திருந்தது. பிரித்தானியாவினால் வழங்கப்பட்ட அவசர அனர்த்த நிவாரணங்கள் அனர்த்தத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இதேவேளை இலங்கைக்கு பல நாடுகள் உதவிக்கரம் நீட்டியுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு தேவையான பொருட்களை கொண்டு செல்வதற்காக அமெரிக்கா இன்று 2 விமானங்களை வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பிரான்ஸ், போலந்து, ஜெர்மனி மற்றும் துருக்கி போன்ற நாடுகளின் பிரதிநிதிகள் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு வருகை தந்து நாட்டிற்கு பொருத்தமான உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாக உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தால் ஆவணங்கள் இழந்த அல்லது வாகனங்கள் சேதமடைந்த வாகன உரிமையாளர்களுக்கு உதவுவதற்காக மாவட்ட ரீதியாக நடமாடும் சேவைகள் நடத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்தது. பாதிக்கப்பட்ட பகுதிகளின் நிலைமை சீரானவுடன் டிசம்பர் நடுப்பகுதியில் இந்த திட்டம் தொடங்கும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். மக்கள் இன்னும் மோசமான சூழ்நிலையில் உள்ளனர். அவர்களின் வீடுகள் மற்றும் வாகனங்களில் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. மேலும் பலர் தங்கள் வாகனங்கள் தொடர்பான ஆவணங்களை மீட்டெடுக்கலாம் அல்லது மீட்டெடுக்காமல் போகலாம். எனவே தேவையான தகவல்களை சேகரித்து மாற்று ஆவணங்கள் வழங்க நாங்கள் நடமாடும் சேவைகளை தொடங்குவோம் என்று அவர் கூறினார். சில வாகன உரிமையாளர்கள் தங்கள் வாகனங்களை கண்டுபிடிக்க கூட முடியவில்லை என்றும் இதுபோன்ற நிகழ்வுகள் விரைவான ஆதரவின் அவசியத்தை எடுத்துக் காட்டுகிறது என்று அவர் தெரிவித்தார். நிலைமை சீரானவுடன் நாங்கள் திட்டத்தை தொடங்குவோம் என்று அமரசிங்க மேலும் குறிப்பிட்டார்.